W உடைய வேல்யூ வந்து 6. இப்போ WWWனா 666 டாட், அவ்வளோதான். நீங்க யூஸ் பண்ற எந்த வெப்சைட்டுக்கும் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம், அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கொள்ளும் 666. அந்த மாதிரி தான் ஒரு மெத்தடு உங்களுடைய ஆதார் நம்பருக்குள்ள இருக்கு. ஆதார் நம்பர் மட்டும் இல்ல, எந்த பேங்க் கார்டு, வெளிநாட்டு bank card, international bank card, national bank எதுவானா இருக்கட்டும், 16 டிஜிட்னு ஒன்று வந்துடுச்சுனால அந்த 16 டிஜிட்டுக்கு பின்னாடி ஒரு 666 இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஆதாரும் 666ஆக மாறிவிட்டது. அதாவது 16 இலக்கமாக மாறிடுச்சு. 666 என்கிற வளையத்துக்குள் நாம் வந்துட்டோம். கணக்கு பார்த்தா, அதனால தான் ஆண்டவர் தெளிவா எழுதி வச்சிருக்கிறாரு, புத்தி உடையவன் கணக்கு பார்க்க கடவன், அது மனுஷருடைய இலக்கமாக இருக்கிறது, அதனுடைய இலக்கம் 666.
இந்த MD Jegan ஆரம்ப காலகட்டத்திலே ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று அந்த திரைப்பட கருவிகள் ப்ரொஜெக்டர்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு இது போன்ற, பார்த்தீர்களா 666 வந்து விட்டது, WWW தான் அந்த 666, அந்தி கிறிஸ்து இப்பொழுதே வரப்போகிறான், இன்னும் அந்தி கிறிஸ்து ஏற்கனவே இந்த பூமியில பிறந்து விட்டான் என்றெல்லாம் கூட சொல்லியிருக்கிறார்.
10 ராஜாக்கள் பூமியிலே வந்தாகிவிட்டது. அந்தி கிறிஸ்துவும் இந்த பூமியிலே வந்தாகிவிட்டது. இதோ நான் உனக்கு ஒரு உண்மையை அறிவிக்கிறேன். அந்தி கிறிஸ்துவின் சாயலை உடையதான இயேசு கிறிஸ்து உலகத்திலே, இயேசு கிறிஸ்து வேதத்திலே சொன்னதான அந்தி கிறிஸ்து ஒப்பான சாயலை உடையதான பிள்ளை இந்த உலகத்திலே பிறந்து பல நாட்கள் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
அந்தி கிறிஸ்து வந்து விட்டான், எல்லாருக்கும் பாருங்கள் சிப்பு போடுகிறார்கள், இதுதான் அந்தி கிறிஸ்துடைய முத்திரை, நீங்கள் ஆதார் கார்டெல்லாம் வாங்கக்கூடாது, இப்படியெல்லாம் ஆரம்பத்திலே போதித்திருந்தார். மட்டுமல்ல, இந்த WW என்பதுதான் மிருகத்தின் முத்திரை 666 என்று சொல்லுகிற அந்த MD ஜெகனே அந்த WWW போட்டு சர்ச் பண்ணி தான் இன்டர்நெட்ல தேடிதான் பல தகவல்களை திரட்டி அதை ஒரு பலவிதமான மித்து, பலவிதமான கட்டுக்கதைகளோடு தன்னுடைய இஷ்டத்திற்கு புனைந்து மக்களுக்கு பிரசன்டே பண்ணுகிறார். இப்படி செய்து கொண்ட இந்த MD Jegan அதன் பின்பு ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த ட்ராக்கில் இருந்து மாற்றி வேறு வேறு காரியங்களை எல்லாம் சொன்னார். அதுவும் கட்டுக்கதைகள் தான். இன்னைக்கு பார்த்தீர்களா உலகத்தில் அது நடக்கிறது இது நடக்கிறது என்று சொல்லி ஏகப்பட்ட உருட்டு உருட்ட ஆரம்பித்து விட்டார். இப்பொழுது மறுபடியும் அதே 666க்கு வந்து விட்டார். WWW என்கிறது 666 என்று சொல்லி.
W உடைய வேல்யூ வந்து 6. இப்போ WWWனா 666 டாட், அவ்வளோதான். நீங்க யூஸ் பண்ற எந்த வெப்சைட்டுக்கும் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம், அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கொள்ளும் 666. அந்த மாதிரி தான் ஒரு மெத்தடு உங்களுடைய ஆதார் நம்பருக்குள்ள இருக்கு.
அன்புக்குரியவர்களே, இது எல்லாமே ஒரு தவறான தகவல். WWW என்பது வேர்ல்டு வைடு வெப் என்பதனுடைய சுருக்கம். அது ஒரு W என்கிறது ஆங்கில எழுத்து.
இவர்கள் எப்படி இதை 6 6 என்று கன்வெர்ட் பண்ணுகிறார்கள் என்றால், W அதற்கு ஒப்பான எபிரேய எழுத்து என்ன என்று பார்க்கிறார்கள். அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? W என்கிறது ஆங்கில எழுத்து, ஆங்கில எழுத்தை ஆங்கில எழுத்தாக பார்க்க வேண்டும். அதற்கு ஒப்பாக ஒரு எபிரேய எழுத்து இருக்கிறது. அந்த எழுத்தினுடைய எண்ணிக்கை 6. அப்போ இது 6 6 6 தான். ஆங்கில எழுத்தின் மூதாதையர் மொழி எபிரேயம் கிடையாது. ஒருவேளை அப்படி இருந்தால் கூட அப்படி ஒப்பிட்டு பார்க்கிறேன், சம்பந்தம் இல்லாம ஒப்பீடு. இப்ப சரி, இப்படி ஒப்பிடுகிற இந்த MD Jegan யூடியூப்ல தன்னுடைய வீடியோக்களை வெளியிடுகிறார். யூடியூபுடைய வெப் அட்ரஸ் என்ன? www.youtube.com அதானே? அப்போ இவர் தன்னை அந்தி கிறிஸ்துவின் அடியாள் என்று ஒத்துக்கொள்கிறாரா? அப்போ தான் ஒரு விஷயத்தை பேசுகிறேன் என்று சொன்னால் முதல்ல தான் அதற்கு உட்படாதவனாக இருந்து கொண்டாகலும் பேச வேண்டும். இவர் இன்டர்நெட்டையே யூஸ் பண்ணாமல் இருந்து கொண்டு ஒருவேளை பேசினால் கூட அவர் பேசுகிறதற்கு அவர் உண்மையாக இருக்கிறார் என்று கூட வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது அதுவும் கிடையாது. அடுத்ததாக சொல்லுகிற ஒரு காரியம், இந்த 16 இலக்க நம்பர், அந்த ஆதார் கார்டில் வருகிற நம்பராக 16 இலக்க நம்பர் என்றாலே 666 தான்.
உங்களுடைய ஆதார் நம்பருக்குள்ள இருக்கு. ஆதார் நம்பர் மட்டும் இல்ல, எந்த பேங்க் கார்டு, வெளிநாட்டு bank card, international bank card, national bank எதுவானா இருக்கட்டும், 16 டிஜிட்னு ஒன்று வந்துருச்சுனால அந்த 16 டிஜிட்டுக்கு பின்னாடி ஒரு 666 இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஆதாரும் 666ஆக மாறிவிட்டது. அதாவது 16 இலக்கமாக மாறிடுச்சு. 666 என்கிற வளையத்துக்குள் நாம் வந்துட்டோம். கணக்கு பார்த்தா
இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? 16 இலக்க நம்பர் என்று சொன்னால் அது எந்த விதத்திலும் ஒவ்வொரு 16 இலக்க எண் என்பது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நம்பர், எல்லாருக்குமே ஒரே விதமான நம்பர் கிடையாது. அது நம்பர் மாறும். அது எப்படியானாலும் அது 6 6 வராது. இதை அவர்களால் நிரூபிக்கவும் முடியாது. சும்மா அளவு மக்கள் என்ன ஆராயவா போகிறார்கள், சும்மா அடிச்சு விடுவோம் என்று சொல்லி 16 இலக்க நம்பர் எல்லாம் வந்தவற்றாலே அது 666 என்று சொல்லி போகிற போக்கில் ஒரு உருட்டு. இதெல்லாம் MD Jegan கண்டுபிடிக்கிறதல்ல. வெளிநாட்டில் எவனோ தனக்கு தலைக்கு சுகம் இல்லாமல் இப்படி கிறுக்குத்தனமாக ஏதாவது எழுதி வைத்து விடுவார்கள். அதை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சு MD Jegan இங்கே தமிழ்ல ஒப்பித்து விடுவார். இங்கே பிரச்சனை என்னவென்றால், இவர்கள் சொல்லுகிறது வேதத்திற்கு எள்ளளவு சம்பந்தமே இல்லாத விஷயம். அதே போல சிப்பு போட ஆரம்பித்து விட்டார்கள். சிப்பு தான் அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்று சொல்லிக் கொள்வார். அன்புக்குரியவர்களே, அதெல்லாம் அந்தி கிறிஸ்துவின் முத்திரை கிடையாது. சிப்பு போட்டாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ மிலிட்ரியில எல்லாம் மிலிட்ரி இராணுவ வீரர்கள் ஒரு தங்களை ட்ராக் பண்ண வேண்டும் என்றால் சிப்பு ஒருவேளை போட வேண்டியிருக்கும். முதல்ல அந்தி கிறிஸ்துவின் இந்த முத்திரை இலக்கம் என்கிறதை குறித்து நீங்கள் ஒரு தெளிவு பெற வேண்டும். அப்பொழுது நீங்கள் வேதத்தின் அடிப்படையில் தெளிவு பெற்றால் நீங்கள் இந்த சிப்பை குறித்தாகட்டும், இந்த வேர்ல்டு வைடு வெப்பு WWW குறித்தாகட்டும், இந்த 16 இலக்கம் எதை குறித்து நீங்கள் அச்சப்பட வேண்டியது இல்லை. வெளிப்படுத்தின விசேஷத்துல தான் இந்த 6 6 குறித்த இந்த காரியம் வருகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இதிலே ஞானம் விளங்கும், அந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன், அது மனுஷனுடைய இலக்கமாயிருக்கிறது, அதனுடைய இலக்கம் 666. இதை வைத்துக் கொண்டுதான் சொல்லுகிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 13:16, அது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் சுயாதீனர் அடிமைகள் அவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அது நாமத்தையாவது அது நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்துக் கொள்ளுகிறேன் தவிர வேறொருவனும் கொள்ளவும் விற்கவும் கூடாதபடிக்கும் செய்தது. இதை வைத்துக்கொண்டு நாம் என்ன சொல்லலாம்? ஆதார் கார்டு இல்லை என்றால் வாங்கவே முடியாது, விற்கவே முடியாது என்று ஒரு சட்டம் போட்டால் அவர்கள் தான் அந்தி கிறிஸ்து என்று சொல்லுவோம். ஆதார் கார்டு வைத்திருக்கிறது தான் அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்று சொல்ல முடியுமா என்று கேட்டால் முடியாது. அதே போலத்தான் இருக்கிறது இன்றைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சிகளை அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்று சொல்லுகின்ற ஒரு காரியம். முதல்ல இந்த நம்பர், அந்த 666 என்கிறது எதை குறிக்கிறது பாருங்கள். நாமத்தின் இலக்கத்தை, அந்த மிருகத்தின் முத்திரையாவது அந்த நாமத்தையாவது, அதாவது மிருகம் என்கின்றது அந்தி கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவுக்கு ஒரு பெயர் இருக்கும் அல்லவா? அந்த கிறிஸ்து இந்த பூமியிலே காணப்படும் போது ஒரு பெயர், அவனுக்கு ஒரு பூமியிலே வழங்கப்படுகிற ஒரு பெயர் இருக்கும் அல்லவா? அந்த பெயர், அந்த பெயருடைய இலக்கம், அந்த நாமத்தின் இலக்கம், அதை தரித்துக் கொள்ளுகிறவன் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் WW என்கிறது ஒரு நபருடைய பெயரே கிடையாது, அது வேர்ல்டு வைடு வெப். இந்த வேதம் சொல்லுகிற ஒரு காரியம், ஒரு மனிதனுடைய பெயர், அந்த பெயரை எண்கள் போட்டு கூட்டி பார்த்தால் 666 வர வேண்டும். அந்த கிறிஸ்துவின் பெயருக்கு நம்ம எண்கள் போட்டு அந்த எண்களை கூட்டி பார்த்தால் 666 வரும். ஆனால் வேர்ல்டு வைடு வெப் என்பது கூட்டி பார்த்து 666 வரவும் வராது. ஆகவே இதற்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னொரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்கிறது சிப் அல்ல, அல்லது ஆதார் கார்டு அல்ல, WWW அல்ல. அதை இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற யாரும் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. காரணம், அந்த அந்தி கிறிஸ்துவின் முத்திரை சும்மா எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கப்படாது. அந்த அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு சில காரியங்களை செய்தால் மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு ஆதார் கார்டு பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஏதாவது காரியம் செய்ய வேண்டுமா? செய்ய வேண்டியதில்லை. நாம் எழுதி கொடுத்தால் ஆதார் கார்டு கிடைக்கும். 16 லக்கம் நம்பர் இருக்கிறது என்றால் அது நம்ம எழுதி கொடுத்தால் கிடைக்கும். அல்லது மிலிட்டரியில் உள்ளவர்கள் அல்லது தங்களை ட்ராக் பண்ணுவதற்காக சிப்பு போட வேண்டும் என்றால் அவர்கள் அதற்கென்று ஏதாவது காரியம் செய்ய வேண்டும் என்றால் செய்ய வேண்டியதில்லை. இன்றைக்கு WWW பயன்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு விசேஷமாக வேறாக செய்ய வேண்டுமா என்று கேட்டால் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தங்கள் கைகளிலோ நெற்றிகளிலோ பயன்படுத்த வேண்டும் என்றால், முத்திரையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு சில காரியங்களை செய்ய வேண்டும். என்ன காரியம் செய்ய வேண்டும்?
வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அப்போ மிருகத்தின் முத்திரையை தரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக என்ன காரியம் செய்ய வேண்டும்? மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அந்த முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் அவனு. அப்போ சும்மா எல்லாம் மிருகத்தின் முத்திரையை எல்லாருக்கும் கிடைக்காது. யார் ஒருவர் மிருகத்தை வணங்குகிறார்களோ, அந்தி கிறிஸ்துவை வணங்குகிறார்களோ, அவன் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த சிலையை வணங்குகிற சிலை வழிபாடு செய்வார்களோ, அவனை தங்களுக்கு ராஜாவாக ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எவர்களோ அவர்கள் மட்டும்தான், அவர்களுக்கு மட்டும்தான் இந்த முத்திரை கொடுக்கப்படும். சும்மா போகிற வரவர்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படாது. ஆதார் கார்டு இதெல்லாம் அப்படியா கொடுக்கப்படுகிறது? யார் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம், அப்படித்தானே? இப்போ அதற்காக யாரையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த சொரூபத்தையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஆனால் வேதம் காட்டுகின்ற அந்த அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்கிறது அந்தி கிறிஸ்துவை வணங்குகிறவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படக்கூடிய ஒன்று. வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. அந்த முத்திரையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் யாரெல்லாம் இந்த அந்தி கிறிஸ்துவை தெய்வமாக அல்லது தங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவர்களை வணங்குகிறார்களோ, அல்லது அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த சிலையை வணங்குகிறார்களோ, அவர்களுக்கு மட்டும்தான் அந்த முத்திரை கிடைக்கும். இது கிறிஸ்தவர்கள் செய்வார்களா? அதாவது ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் செய்வார்களா என்று கேட்டால் செய்ய மாட்டார்கள். அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்கிறது அது எதுவாக இருக்கட்டும், என்ன இவர்கள் சொல்வது போல சிப்பு அப்படியெல்லாம் கிடையாது. அது எதுவாக ஏதோ ஒரு முத்திரை, ஓகே. ஆனால் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன சொல்வார்கள் தெரியுமா? ஒரு மனிதனை வணங்க வேண்டும், அந்த சிலையை வணங்க வேண்டும், இதைத்தான் இதை செய்தால் இதற்கு தருவோம் என்று சொல்வார்கள். அப்போ உண்மையாக ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் இல்லை மனித வணக்கம் எல்லாம் செய்ய முடியாது என்பார்கள். மோகன்சி போன்ற கள்ளத்தீர்க்கதரிசிகள் எல்லாம் என்ன செல்வார்கள் என்றால், இவர் நம்முடைய தலைவர், இவர் நம்மை ஆளுவது தேவனுக்கு சித்தமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு பெரும் கிறிஸ்தவ கூட்டத்தை நம்ப வைப்பார்கள். அப்போ இவரை நாம் ஏற்றுக்கொள்ளலாம், இவரை நாம் தலைவராக ஏற்றுக்கொள்ளலாம், இவரை வணங்கலாம் என்று சொல்லி மோகன்சி போன்ற பல கள்ளப்போதகர்கள் சொல்லும் போது அவர்களுடைய ரசிகர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு அந்த முத்திரை இலவசமாக கிடைக்கும், அந்த முத்திரை இலவசமாக கிடைக்கும். மாறாக அந்த அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை இல்லாத இது வணங்காதவர்களுக்கு மிரட்டல் வரும், கொலை செய்வார்கள். இரண்டு விதங்களிலே அந்தி கிறிஸ்து தன்னிடமாய் மக்களை இழுத்துக் கொள்வான். ஒன்று அடக்குமுறை, நீங்கள் எங்களை வணங்காவிட்டால் உங்களை கொலை செய்து விடுவோம். இரண்டு, இது போன்ற கள்ளத்தீர்க்கதரிசிகள், அந்தி கிறிஸ்துவோடு கூட கள்ளத்தீர்க்கதரிசிகளும் இருப்பார்கள். மோகன் சி போன்றவர்கள் இருக்கிறார். மோகன் சி ஒரு முறை என்ன சொன்னார்? ட்ரம்ப் வருவதுதான் தேவனுடைய சித்தம் என்று சொன்னார் அல்லவா? அந்தி கிறிஸ்துவோடு கூட இருந்து கொண்டு இவர் வருவதுதான் தேவனுடைய சித்தம், இவர் இந்த உலகத்தை ஆளுவதுதான் தேவனுடைய சித்தம் என்று சொல்லும் போது ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் என்ன செய்வார்கள்? அதற்காக ஜெபிப்பார்கள், அதற்காக இணைவார்கள், தங்கள் கரங்களை இணைவார்கள். அப்போ அவர் லீடராக வந்த உடனே அவர் சொல்வது போலெல்லாம் கேட்பார்கள். அவரை வணங்கு என்று சொன்னால் வணங்குவார்கள். இதெல்லாம் தவறு கிடையாது என்று சொன்னால் ஓகே, அப்படியே செய்வார்கள். ஆகவே அப்படி வணங்குகிறவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒன்றுதான் அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தவிர எல்லாருக்கும் ரேண்டமாக ஒட்டுமொத்த பேருக்கும் அவர்களுக்கே தெரியாமல் ஒன்றும் கொடுக்கப்படுகிறது அந்தி கிறிஸ்துவின் முத்திரை அல்ல. ஆகவே இந்த வேர்ல்டு வைடு வெப் WWW என்பதாகட்டும், ஆதார் கார்டில் 16 டிஜிட் ஆகட்டும், வேறு எங்கெல்லாம் 16 டிஜிட் எல்லாம் இருக்கிறதோ அது எல்லாம் அந்தி கிறிஸ்துவின் முத்திரை அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதை போன்ற குழப்பவாதிகள் எப்பொழுதும் இருப்பார்கள். இதிலிருந்து விலகி நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டிருந்தால் நாம் எந்த வஞ்சகங்களிலும் சிக்கப் போவதில்லை. நாம் யார் என்ன மிரட்டினாலும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதை விட்டு பின்வாங்க போவதும் இல்லை. ஆகவே நம்முடைய விசுவாசத்திலே உறுதியாக நிற்போம். ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வோம். மற்றபடி இந்த மாதிரி கப்சா விடுகிறவர்களுடைய பேச்சை கேட்டு ஏமாந்து போகாதீர்கள்.